நமஸ்காரம். நாம் பூணல் ஏன் அணிய வேண்டும்? பூணல் என்றால் என்ன? பூணல் அல்லது யஜ்ஞோபவீதம் என்றால் என்ன? யார் யார் பூணல் அணிய வேண்டும்? எப்பொழுது அணிய வேண்டும்? எப்படி அணிய வேண்டும்? பூணல் அணிவதற்கு உரிய தகுதி என்ன? பூணலுடைய உபயோகம் என்ன? அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். நம்மளுடைய பிராச்சீன சம்பிரதாயத்தில் ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் அல்லது குருகுலத்துக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா உபவீதம் என்று சொல்லக்கூடிய, உபநயனம் என்று சொல்லக்கூடிய ஒரு சம்ஸ்காரத்தை செய்து உபவீதம் என்று சொல்லக்கூடிய பூணலை அணிவித்து நாம் குருகுலத்துக்கு அனுப்புவோம். இப்போ அந்த பூணல் அப்படின்னா என்னன்னா அந்த மந்திரமே அழகாக சொல்கிறது. யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேஹே யத் சஹஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜஹ. ஒரு பூணல் அப்படின்னா என்ன, அது நமக்கு என்னத்தை கொடுக்கறது? யஜ்ஞோபவீதம், பூணல் என்பது யஜ்ஞோபவீதம், பரமம் மிகவும் உயர்ந்தது, நம்மை உயரத்திற்கு இட்டு செல்வது, ஆன்மீகமான உயரத்திற்கு, புத்திசாலித்தனமான உயரத்திற்கு, அறிவு விஷயங்களில் உயரத்திற்கு இட்டு செல்வது பரமம். பவித்ரம் புனிதமானது, நம்முடைய புனிதத்தை வளர்க்கக்கூடியது. பிரஜாபதேஹ யத் சஹஜம், தெய்வங்களோட தொடர்பு கொள்ள தெய்வீக தன்மையை மெருகேற்றக்கூடிய வளர்க்கக்கூடிய குணத்தை கொண்டது. பரமம் பவித்ரம் பிரஜாபதேஹ யத் சஹஜம் புரஸ்தாகாது, அனைவரிடம் சௌஜன்யமாக கலந்து பழகக்கூடிய, எல்லாரிடமும் சகஜமாக இருக்கக்கூடிய குணத்தை கொடுக்கக்கூடியது. புரஸ்தாகாது நம்மை தீர்க்க தரிசனமாக அட்வான்ஸாக திங்க் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, முன் யோஜனை என்று சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு புத்தியை கொடுக்கக்கூடியது. நல்ல நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியது. எதிலும் முதன்மையாக நாம் இருக்கும்படியான ஒரு ஒரு உணர்வுகளை, ஒரு உற்சாகத்தை, ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது.
சுப்ரம் நல்ல வாழ்க்கையை, சுபமான மங்களமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. பலம் அஸ்து தேஜா நல்ல பலங்களை கொடுக்கக்கூடியது. ஒரு பூணல் என்னத்தெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத இந்த மந்திரமே அழகாக சொல்கிறது. இந்த பூணலை யார் யார் அணியணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது இல்லையா? பிராமண, க்ஷத்ரிய, வைசியர்கள், இதரர்கள் எல்லாரும் அலையலாம். கர்ப்பாஷ்டமேஷு பிராமணம் உபநயீத என்று சாஸ்திரம் சொல்கிறது. கர்ப்பத்தை சேர்த்து எட்டு வயதில் பிராமணர்கள் பூணல் அணிய வேண்டும் உபநயன சம்ஸ்காரம் மூலமாக. அதுபோல் கர்ப்பத்தை சேர்த்து பதினோரு வயதில் க்ஷத்திரியர்கள் பூணல் அணிய வேண்டும் உபநயன சம்ஸ்காரம் மூலமாக. கர்ப்பத்தை சேர்த்து பதிமூணு வயதில் வைசியர்கள் பூணல் அணிய வேண்டும். கர்ப்பத்தை சேர்த்து பதினாறு வயதில் மற்றவர்கள் பூணல் அணிய வேண்டும் உபநயன சம்ஸ்காரம் மூலியமாக என்று சொல்லப்படுறது. இந்த பூணல் அணியிறோம் அப்படின்னு சொன்னோம்னால் அதுக்கு ஒரு தகுதி உண்டு, அதுக்கு ஒரு பர்பஸ் உண்டு. என்ன தகுதி அப்படின்னா, மினிமம் சாமானிய தர்மங்களை நாம் ஃபாலோ பண்ணணும், ஒரு டிசிப்ளினான வாழ்க்கை வாழணும், பிறருக்கு உபதிரவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு நோக்கம் முன்னேற்றமும் ஆன்மீக முன்னேற்றமும் லோகாயதனமான முன்னேற்றமும் பர்பஸாக இருக்கணும். அப்போ சாமானிய தர்மம் அப்படின்னு சொன்னோம்னா அஞ்சு தர்மங்கள் சாமானிய தர்மம். மற்றபடி பிராமண, க்ஷத்ரிய, வைசியர்களுக்கு விசேஷ தர்மம் என்று உண்டு. சாமானிய தர்மம்னா அனைவரும் ஃபாலோ பண்ண வேண்டிய தர்மம். மனிதர்களாக பிறந்தாலே ஃபாலோ பண்ணணும். உபநயனம் என்கிற அந்த பூணல் சம்ஸ்காரத்தை பண்ணுறோன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். என்னென்னா சத்தியம், அஹிம்சை, அஸ்தேயம், சௌச்சம், இந்திரிய நிகிரகம். சத்தியம் அப்படின்னா நமக்கு உண்மைன்னு தெரியும். உண்மை அப்படின்னா திரிகரண சுத்தியான உண்மை. மனசு, புத்தி, வார்த்தை மூணும் சேர்ந்த உண்மை. வாயினால் மட்டும் பேசுகிறது உண்மை இல்லை, அந்த பேச்சு மனதுக்கும் சம்மதமாக இருக்கணும், புத்திபூர்வமாக இருக்கணும். மேலும் ஒரு சின்ன ஹிண்ட்டு கொடுக்குறா சாஸ்திரங்களை.
வாங் மனச வாங் மனசோஹோ ஐக்கபத்தியம் சத்தியம். வாக்கும் மனசும் இணைந்து வருவது தான் சத்தியம் என்று சொல்கிறார். அந்த சத்தியத்தை எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறதுக்கு ஒரு இன்னொரு ஹிந்து சாஸ்திரங்களில் சொல்ல, சத்தியம் ப்ரூயாது பிரியம் ப்ரூயாது ந ப்ரூயாது சத்தியம் அப்பிரியம் பிரியஸ்ய நான்ரதம் ப்ரூயாது ஏஷ தர்ம சனாதனஹா. உண்மையை தான் பேசணும். உண்மையை பேசணும் அப்படிங்கிறதுக்காக பிறர் துன்புறும்படியாக வருத்தப்படும்படியாக பேசக்கூடாது. பிரியத்தை தான் பேசணும். நப்ரூயாத் சத்தியம் அப்பிரியம். உண்மையை பேசுகிறேங்கிறதுக்காக பிறரை துன்புறுத்தக்கூடாது, வருத்தப்பட வைக்கக்கூடாது. பிறரை மகிழ்விக்கணும், பிறருக்கு பிரியமாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரிதம் ப்ரூயாது பொய்யையும் பேசக்கூடாது. ஏஷ தர்ம சனாதனா. இதுதான் சனாதனமான தர்மம். பிறருக்கு பிரியமாகவும் பேசணும், உண்மையாகவும் பேசணும் என்று சொல்லப்படுறது சத்தியம். அஹிம்சை அப்படின்னு சொன்னோம்னா பிறருக்கு ஹிம்சை செய்யாத குணம். அவசியம் இல்லாத ஒரு புல்லை கூட நறுக்கக்கூடாது. அவசியம் இருக்குது, பர்பஸ் இருக்குன்னா உபயோகப்படுத்தலாம். நம்ம நினச்சிக்கிறோம் ஹிந்து மதம் அல்லது சனாதன தர்மம் வந்து எதையும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அப்படி அப்படி கிடையாது. சில இடங்களில் ஹிம்சை விதிக்கப்பட்டிருக்கு. க்ஷத்ரிய தர்மத்தில் அவசியப்படுற இடத்துல ஹிம்சை விதிக்கப்பட்டிருக்கு. பட்டு ரொம்ப அவசியம் இல்லாமல் பிறரை ஹிம்சிக்கக்கூடாது. இது சாமானிய தர்மமாக சொல்லப்படுறது. பர்பஸ் உள்ளாக இருந்தால் தான். ஒரு குழந்தைய ஒரு வாத்தியார் அடிக்கிறார் அப்படின்னா அவன் ஒழுங்காக படிக்கலைன்னா அவனை திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கிறார், அது ஹிம்சை ஆகாது. ஒருத்தன் தவறு பண்ணிட்டான், ஒரு போலீஸ் அதிகாரியோ அல்லது கோர்ட்டோ தண்டிக்கிறது, அல்லது ராஜாக்கள் தண்டிக்கிறா, அல்லது அப்பா அம்மா தண்டிக்கிறா அப்படின்னா அது ஹிம்சை கிடையாது. ஆனால் ஒரு பர்பஸ் இல்லாமல், காரணம் இல்லாமல், ஒரு நியாயம் இல்லாமல் பிறரை ஹிம்சிக்கக்கூடாது. அது அஹிம்சை. அஹிம்சா பரமோ தர்மஹா என்று சாஸ்திர வாக்கியம். அஹிம்சை மிக உயர்ந்த தர்மம் என்று சொல்லப்படுறது. சத்தியம், அஹிம்சை. அடுத்தது மூணாவது சாமானிய தர்மம் என்னன்னா அஸ்தேயம். மேலும் அஹிம்சையை நாம் தீர்க்கமாக கடைபிடிச்சின்னு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா, வாழ்நாள் முழுவதும் கடைபிடிச்சின்னு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா வைராக்கியம் வந்துரும்னு யோகசூத்திரம் சொல்கிறது. அஹிம்சா பிரதிஷ்டாயாம் தத் சந்நிதௌ வைராக்கியம். உலகத்தில் எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்காத விஷயம் வைராக்கியம் தானே, பற்றற்ற தன்மை தானே, எல்லாத்துலேயும் ஆசை ஏற்படுவது தானே இயற்கை. அஹிம்சையை நாம் நீண்ட காலம் தீவிரமாக நாம் கடைப்பிடித்தோம்னு சொன்னால் வைராக்கியம் வந்துடும் என்று யோக சாஸ்திரங்கள் யோகசூத்திரம் சொல்கிறது. மூணாவது சாமானிய தர்மம் அஸ்தேயம். அஸ்தேயம்னா திருடு. திருடுன்னு சொன்னோம்னா அறிவோ ஆற்றலோ செல்வமோ அனுபவமோ பிறரோடத நாம் அவருடைய அனுமதி இல்லாமல் அதற்கு உரிய பிரதிபலன் இல்லாமல் நாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுதான் திருடு. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்போ ஒன்று, குருக்கிட்ட சேவை பண்ணி அவர்கிட்ட இந்த வித்தையை வாங்கிக்கணும், அறிவையும் அனுபவத்தையும் வாங்கிக்கணும். ஒரு கடைக்கு போகிறோன்னா பணத்தை கொடுத்து பொருளை வாங்கிக்கணும் இல்லையா? அது ரெண்டும் இல்லாதபடி, அல்லது உடல் உழைப்பை கொடுத்து ஒரு பொருளை வாங்கிக்கணும். ஒன்றுமே இல்லாமல் நம்ம அந்த பொருளை ஆசைப்படுறோம் எடுத்துக்கிறோன்னா அதுதானே திருடு. அப்போ பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, அல்லது அதுக்கு சரியான ஒரு பிரதிபலனை செய்து நாம் பெற வேண்டும். அது அஸ்தேயம். நாலாவது தர்மம் சௌச்சம். சௌச்சம்னா சுத்தம்னு அர்த்தம், ஆச்சாரம்னு தமிழில் சொல்லுவோம். சுத்தம், உடல் எப்பவும் சுத்தமாக இருக்கணும். காலை எழுந்தது முதல் நல்லா குளித்து பல் தேய்ச்சி நம்மளுடைய உடுப்புகள் சுத்தமாக இருக்கணும். நம்மளுடைய ஒரு ஒரு அவயவமும் சுத்தமாக இருக்கணும். உடல் சுத்தம் இருக்கணும். அதுபோல் மனசு சுத்தம் இருக்கணும். மனசில் ரொம்ப குப்பையை ஏற்றிக்கக்கூடாது. கண்டதை கடையதை பார்த்து கண்டதை கடையதை பேசி குப்பையை ஏற்றிக்கக்கூடாது. மனசு சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் மனசு தாறுமாறாக தவறான விஷயங்களை எண்ணாமல் இருக்கும். நிறையா மனசில் குப்பை ஏற ஏற தப்பெல்லாம் சரின்னு தோணிடும், சரியெல்லாம் தப்புன்னு தோணிடும். அப்போ மனசு சுத்தம் இருக்கணும். புத்தி சுத்தம் இருக்கணும். புத்தி சுத்தம்னு சொன்னோம்னா இது நல்லது, இது கெடுதல், நாம் பிறப்புக்கு முன்பு இங்கே இருந்தோம், மரணத்துக்கு பின்பு இங்கே போக போகிறோம், இன்ன பர்பஸுக்காக வந்திருக்கோம், இந்த செயலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தத்துவார்த்தமான ஒரு பார்வை வாழ்க்கையில் வேணும் இல்லையா? அது புத்தி சுத்தம். இந்த மூணு சுத்தத்தையும் நாம் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும், செய்துட்டே இருக்கணும். இதெல்லாம் எவ்வளோ முடிகிறதோ அவ்வளோ தூரம் செய்யணும். இது முதல் நாளே எல்லாம் கிடச்சிடாது. இது ஒரு பெரிய ட்ராவல், நீண்ட கால ஒரு தேடல், ஒரு ஒரு சாதனை செஞ்சுட்டே இருந்தால் தான் வரும் சௌச்சம். அஞ்சாவது தான் இந்திரிய நிகிரகம். இந்திரிய நிகிரகம்னா பஞ்சேந்திரியங்கள் இருக்கு இல்லையா? மனசு, வாக்கு, கண், மூக்கு, காது, தோல், முதலிய வாய் முதலிய பஞ்சேந்திரியங்கள் இருக்குல்ல, அது கர்மேந்திரியம் என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவோம். தமிழில் ஐம்பொறி என்று சொல்லுவோம். எப்படி எளிய பொறி வச்சு பிடிக்கிறோமோ அது மாதிரி லோகத்தில் உள்ள மாயை இந்த ஐந்து பொறியை வச்சு தான் நம்மளை பிடிக்கும். இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்போ சாப்பிடணுமோ, எதை சாப்பிடணுமோ, எவ்வளோ சாப்பிடணுமோ, எப்படி புத்தி சொல்கிறதோ அதை சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது இந்திரிய நிகிரகம். எதை கேட்கணும், எதை பார்க்கணும், எதை படிக்கணும், எதை செய்யணும், எப்போ செய்யணும், எவ்வளோ செய்யணும் என்று நம்மளுடைய புத்தி சொல்கிறது இல்லையா? அந்த புத்தி சொல்கிறத நம்ம சரியாக ஃபாலோ பண்ணால் போகிறோம். மனசு சொல்கிறத கேட்டு உணர்வுமயமான ஒரு செயல்களை கண்டபடி சாப்பிட்றது, கண்டதை சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் சாப்பிட்றது அப்படின்னா அது இந்திரிய நிகிரகமாகாது. இந்த இந்திரிய நிகிரகங்கிறது சரியான அளவு, சரியான நேரம், சரியான பொருள். இதை நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ நம்மளுடைய குருவோ அல்லது நம்மளுடைய புத்தியோ சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணோம்னு சொன்னால் அவைகள் தான் இந்திரிய நிகிரகம். அப்போ சத்தியம், அஹிம்சை, அஸ்தேயம், சௌச்சம், இந்திரிய நிகிரகம், இந்த ஐந்து தர்மங்கள் சாமானிய தர்மங்கள். இந்த ஐந்து தர்மங்களை கடைபிடிப்பவர்கள் தான் இந்த பூணலை அணிவதற்கு தகுதியானவர்கள். பூணல் அணியறதுக்கு உள்ள தகுதி அதுதான். இந்த சாமானிய தர்மத்தை ஃபாலோ பண்ணணும். அந்த பூணலை போட்டுக்கிறதுக்கு சில நியமங்கள் இருக்குது. வேதத்தில் அழகாக சொல்கிறது, நிவீதம் மனுஷ்யானாம் பிராச்சீனாவீதம் பித்ருணாம் தேவா தேவானாம் உபவீதம் என்று சொல்லப்படுறது. நம்மளுடைய உணர்வு எப்பொழுது தூக்கலாக இருக்க வேணுமோ, ஆவேசமாக இருக்க வேணுமோ, அப்பொழுதெல்லாம் பூணல் இடமாக போட்டுக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய அறிவு எப்பொழுதெல்லாம் ஆற்றலோடு விளங்க வேண்டுமோ, எப்பொழுதெல்லாம் தெய்வ காரியங்களை பூஜைகளை செய்கிறோமோ அப்பொழுது வளமாக இருக்கணும். எப்பொழுது நம்மளுடைய புத்தி நியூட்ரலாக இருக்கணுமோ, சாதாரண மனிதர்களுக்காக செயல்களை செய்கிறோமோ அப்போ பூணலை மாலையாக போட்டுக்கணும். கழுத்தில் பூ மாலை எப்படி போட்டுக்கிறோமோ அது மாதிரி போட்டு நிவீதம் மனுஷ்யானாம் பிராச்சீனா வீதம் பிதிருணாம் உபவீதம் தேவானாம் உபவுயதே என்று வேதம் சொல்கிறது. நமக்கு சுஷும்னா நாடி என்று நம்மளுடைய தத்துவங்களை ஊக்குவிக்கக்கூடிய நாடியும், தட்சிண நாடி என்று நம்மளுடைய அறிவை ஊற்று ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நாடியும், உத்தர நாடி அல்லது வாம நாடி என்று நம்மளுடைய உணர்வுகளை தூண்டுவிக்கக்கூடிய ஒரு மூன்று விதமான நாடிகள் நம்மளுடைய உடல் முழுவதும் சஞ்சாரம் பண்ணியிருக்கு. இப்போ பூணலை இடம் பண் இடமா வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய உணர்வுகள் சீற்றமடையும். பூணல் வளமாக இருந்ததுன்னா நம்மளுடைய அறிவு சீற்றமடையும். பூணல் மாலையாக இருந்ததுன்னா ரெண்டுமே நியூட்ரலாக இருக்கும் என்று சொல்லப்படுறது. அப்படிப்பட்ட பூணலை நாம் எல்லோரும் விபரம் தெரிந்து அணிந்து அதற்குரிய தகுதியை வளர்த்து கொண்டு வாழ்வில் மேன்மையடைய பிரார்த்திக்கிறேன். நமஸ்காரம். Raja Vadhyar.